செந்தூர் ஆண்டவா எல்லாத்துக்குமே வணக்கங்க. நம்ம ஆல்ரெடி பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமான ஆஃபர்ஸ், எக்கச்சக்கமான பேஜஸ் நம்ம போட்டுட்டு தான் இருக்கோம், எல்லா ஆஃபர்ஸ் எல்லாமே. சோ அந்த வகையில இன்னமும் இந்த யூடியூப் சேனல்ல பாத்தீங்கன்னா இன்னும் ரேட்டு ஃபுல் அண்ட் ஃபுல்லா தர மட்டத்துக்கு கொடுக்குற அளவுக்கு தான் இந்த வீடியோஸ் எல்லாமே இருக்கும். சோ பேஜை மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. Video full and full video எல்லாம் வாட்ச் பண்ணுங்க. சோ நம்மள்ட்ட கட்டல் வந்து பாத்தீங்கன்னா ஒன்பதாயிரத்தி ஐநூறு வந்து ஸ்டார்ட் ஆகுங்க. இலவச டெலிவரியோட ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே இன்க்ளூடிங் பாத்தீங்கன்னா எல்லாமே ஃப்ரீ டிரான்ஸ்போர்ட் தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அது என்ன கட்டல், என்னென்ன பொருள், என்னென்ன பிரைஸ்ங்க நான் தெளிவா உங்களுக்கு சொல்றேன். எல்லாமே வீடியோ மறக்காம வாட்ச் பண்ணுங்க. வாங்க பார்க்கலாம். இந்த மாதிரி கட்டல்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா இதெல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் ஒன்பதாயிரத்தி ஐநூறு ரூபாய் மட்டும் தான். சோ இந்த டிசைன்ஸ் மட்டும் கிடையாது. டிசைன்ஸ் பொறுத்தவரை கலர் கஸ்டமைஸ் எல்லாமே நிறைய இருக்கு. சோ நீங்க நெட்ல பார்த்து நீங்க டிசைன்ஸ் எடுத்துட்டு வந்தாலுமே அந்த டிசைன்ஸ் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்காங்க. சோ இது மட்டும் இல்ல, இன்னும் ஸ்டோரேஜ் கட்டல் வந்து நிறைய ஆஃபர்ஸ் இருக்கு. ம- மறக்காம ஃபுல்லா வாட்ச் பண்ணி பாருங்க. சோ அதான் ஒன்பதாயிரத்தி ஐநூறு வந்து கட்டல் ஸ்டார்ட் பண்ணி இந்த மாதிரி ஸ்டோரேஜ் கட்டல், லக்ஸரியான ஸ்டோரேஜ் கட்டல் எல்லாமே பாத்தீங்கன்னா இருபத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு ஃபுல் அண்ட் ஃபுல் ஹை லக்ஸரியான. சோ இந்த டிசைன்ஸ் மட்டும் கிடையாது, நான் ஆல்ரெடி சொன்னதான். சோ நீங்க கஸ்டமைஸ் டிசைன்ஸும் இருக்கு. சோ நீங்க நெட்ல பார்த்து நீங்க எடுத்துட்டு வந்தாலுமே அதுவும் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்காங்க. சோ இது எல்லாமே பாத்தீங்கன்னா இருபத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு என் செந்தூருக்காகவே ஃபுல் அண்ட் ஃபுல் செந்தூருக்கு வந்தாலே பாத்தீங்கன்னா டெலிவரி ஃப்ரீ டெலிவரி. அதே மாதிரி ஆஃபர்ஸ் வந்து நிறைய ஆஃபர்ஸ் இருக்கும். சோ முகூர்த்தமா இருக்கட்டும், இல்ல வீடு பால் காய்ச்சா இருக்கட்டும், சோ நீங்க நேரா செந்தூர் வந்து பாருங்க, தாராளமா மறக்காம நல்லபடியா எடுத்துட்டு போங்க. சோ அடுத்து பீரோ கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்கு, அதுவும் மறக்காம வாட்ச் பண்ணுங்க. அதே மாதிரி டூ டோர் பீரோஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி, அதாவது போர்டை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே லக்ஸரியான போர்டு மட்டும் தான் நம்ம யூஸ் பண்றது எல்லாமே. சோ குவாலிட்டி பொறுத்த வரைக்கும் தரமா இருக்கும், அந்த அளவுக்கு தான் குவாலிட்டி எல்லாமே இருக்கும். சோ இந்த மாதிரி பீரோஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா என் செந்தூர் என் செந்தூர் கடைக்காக இலவசமா ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாய் ஃப்ரீ டிரான்ஸ்போர்ட் நான் கொண்டு வந்திருக்கேன். சோ இதுல த்ரீ டோர் பீரோ இருக்கு, லக்ஸரியான பீரோ நிறைய பீரோ இருக்கு. சோ நீங்க நேர்ல வந்து விசிட் பண்ணி பாருங்க. சோ டிசைன்ஸ் எல்லாம் கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும். சோ அடுத்த சோஃபா கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்கு, வீடியோ மறக்காம வாட்ச் பண்ணுங்க. சோ அடுத்து இந்த மாதிரி த்ரீ டோர் பீரோஸ், இந்த மாதிரி டெக்ஸ்டைல் மாடல்ல சோ டிசைன்ஸ் இருக்கிற மாடல்ஸ் இருக்கு த்ரீ டோர் பீரோஸ். இதை பொறுத்த வரைக்கும் என் செந்தூர் கடைக்கு வந்தாலும் இது பத்தாயிரம் ரூபாய்க்கு தாராளமா இலவச டெலிவரி எடுத்துக்கலாம். அடுத்து இந்த மாதிரி லக்ஸரியான dressing attach bureau, post forming moulding டைப்ல இருக்கு ட்ரெஸ்ஸிங் அட்டாச் பீரோ பாத்தீங்கன்னா இது வெறும் பதினையாயிரம் ரூபாய்க்கு என்னோட செந்தூர் கடைக்காக இலவச டெலிவரி நான் கொடுக்குறேன். நீங்க நேர்ல வந்து பாருங்க. சோ இன்னொன்னு சொல்றேன், இந்த மாதிரி பீரோஸ் எல்லாமே தூக்குறது கம்பல்சரி நாலு டு அஞ்சு பேர் வேணும். சோ டெலிவரிக்கு மறக்காம இந்த பீரோ வந்து அஞ்சு பேர் கம்பல்சரியா ரெடி பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி த்ரீ சீட் சோஃபாஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா வெறும் ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாய் வந்து ஃபுல் லக்ஸரியான சோஃபாஸ் எல்லாமே இருக்கு. சோ கார்னர்லாம் பாத்தீங்கன்னா நம்மள்ட்ட இருபத்தி மூணாயிரம் இருபத்தி நாலாயிரம் கார்னர் லக்ஸரியான கார்னர்ஸ் எல்லாம் இருக்கு. இந்த சூப்பர் சாஃப்டா இருந்துச்சு பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதிகபட்ச சூப்பர் சாஃப்ட்ல வந்து இருபத்தி எட்டாயிரம் ரூபாய் ரேட்டே. சோ அந்த அளவுக்கு ஹை லக்ஸரியான நல்ல கம்ஃபர்டபுளான லக்ஸரியான சோஃபாஸ் எல்லாமே இருக்கு. சோ நேர்ல வாங்க, கலர் கஸ்டமைஸ் இருக்கு. சோ உங்க வீடு டைல்ஸ் என்ன கலர்ல இருக்கோ அந்த கலருக்கு நீங்க தாராளமா கிளாத் சூஸ் பண்ணி தாராளமா எடுத்துக்கலாம். அதே மாதிரி இந்த மாதிரி தேக்கு பீரோ, அதாவது நிலம்பூர் மரத்துல ரெடி பண்ண தேக்கு பீரோ எல்லாமே பாத்தீங்கன்னா இது எல்லாமே பாத்தீங்கன்னா இருபத்தி எட்டாயிரம் ரூபாய்க்கு இலவச டெலிவரி. செந்தூருக்கு வந்தாலும் ஃபுல் ஃபுல் இலவச டெலிவரி மட்டும் தான். சோ இது மட்டும் கிடையாது, நீங்க நெட்ல பார்த்த லக்ஸரியான பீரோஸ் இருந்தாலுமே அதுவுமே நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்காங்க. சோ அதே மாதிரி இந்த மாதிரி டைனிங் டேபிள், இந்த மாதிரி ஃபோர் சீட்டர் டைனிங் டேபிள் எல்லாமே பாத்தீங்கன்னா இருபத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு ஃபுல் அண்ட் ஃபுல் ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கு. சோ இது மட்டும் கிடையாது, தேக்கு கட்டல், தேக்கு கட்டல் குயின் சைஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா தேக்கு கட்டல் எல்லாமே பாத்தீங்கன்னா நம்ம senthoor furniture பத்தொன்பதாயிரம் ரூபாய்க்கு இலவச டெலிவரியோட எடுத்துக்கலாம். சோ இது மட்டும் கிடையாது, இந்த சைடு பாத்தீங்கன்னா ஹை லக்ஸரியான டிசைன்ஸ், கிங் சைஸ்ல ஹை லக்ஸரியான டிசைன்ஸ் இதெல்லாம் பாத்தீங்கன்னா இது ஆல்ரெடி எல்லா கடையில சொல்ற விலையில தான் பாத்தீங்கன்னா தேக்குன்னு வந்துட்டாலே எப்படி பாத்தீங்கன்னா அறுபதாயிரம் எழுபதாயிரம் சொல்லுவாங்க கட்டல், மார்க்கெட்டிங் அந்த பிரைஸ்ல தான் இருக்கும். சோ நம்ம செந்தூர்ல பாத்தீங்கன்னா இந்த கட்டல் வெறும் முப்பத்தி எட்டாயிரம் ரூபாய்க்கு இலவச டெலிவரியோட எடுத்துக்கலாம். இந்த ஹை லக்ஸரியான கட்டல் கிங் சைஸ்.
இந்த மாதிரி ஹை லக்ஸரியான light setting model T V stand எல்லாமே பாத்தீங்கன்னா இது எல்லாமே பதினாலாயிரம் ரூபாய்க்கு இலவச டெலிவரி நம்ம செந்தூர்ல இருக்கு. சோ இது மட்டும் கிடையாதுங்க. சோ கலர்ஸ் கஸ்டமைஸ் நிறையவே இருக்கு. சோ நேர்ல வந்து பாருங்க. சோ ஒவ்வொரு பொருளும் தரமான ஆஃபர்ல தான் இருக்கும். சோ அதே மாதிரி நேர்ல வந்து குடும்பத்தோட வந்து தாராளமா நீங்க பார்த்து கலர் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். சோ அது காம்போவா இருக்கட்டும், இல்ல செப்பரேட்டா இருக்கிற பொருளாவே இருக்கட்டும். சோ நீ நேர்ல வாங்க, பொருளை தாராளமா பிடிச்சி நல்லபடியா எடுத்துட்டு போங்க. சோ டெலிவரி இலவச டெலிவரி தான். சோ அதனால ரெண்டு அடி பூஜா ஸ்டாண்ட், சோ ஹை லக்ஸரியான அஞ்சு அடி ஆறு அடி வரைக்கும் பூஜா ஸ்டாண்ட் எல்லாமே இருக்கு. சோ நீங்க நேர்ல வாங்க. சோ நம்ம கடை எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா நம்ம Trichy யில Trichy டு மதுரை போற பைபாஸ்ல வந்து பாத்தீங்கன்னா நாகமங்கலம் தாண்டி ஒரு ரெண்டு கிலோமீட்டர்ல இருக்கு. சோ நீ நேர்ல வாங்க. அப்படின்னு லொகேஷனும் நாங்க நீங்க வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணீங்கன்னா லொகேஷனும் டைரக்டா அனுப்பிச்சு விடுவாங்க. சோ நீங்க தாராளமா வந்துக்கலாம். சோ நேர்ல வந்து விசிட் பண்ணி பாருங்க.
ஸோ நம்ம ஸ்ரீ செந்தூர் ஃபர்னிச்சர்ல பாத்தீங்கன்னா பாருங்க, உடன் நம்ம வீடியோல பார்க்கும்போதே தெரியும் ஃபுல்லா உடன். ஸோ கார்னர் சோஃபாவாகட்டும், இந்த மாதிரி luxurious sofa, so Vijay T V sofa அப்படின்னு எல்லாம் சொல்றாங்க பாருங்க, அதெல்லாமே இங்க பார்க்கலாங்க. ஸோ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா டீபாய், டீபாய்லயே உங்களுக்கு வந்து கிளாஸ் டீபாய் இந்த மாதிரி நிறைய உங்களுக்கு வந்து உடன்லயே நிறைய வந்திருக்குங்க. ஸோ நல்லா இருக்கும், நீங்க விசிட் பண்ணி பாருங்க. கட்டல் பாத்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கட்டலுங்க, அண்டர் ஸ்டோரேஜ் கட்டல் இப்படி எல்லாம் இருக்கு. இதெல்லாம் வந்து சீதனத்துக்குன்னு எடுத்து வச்சிருக்கிற சீர்வரிசை அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்க. ஸோ அந்த சீர்வரிசையும் இருக்குது. வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, நான் காமிச்சிருக்கிறேன் உங்களுக்கு வீடியோக்குள்ளார. தாய் வீட்டு விருந்து, அண்ணன் விருந்து, தாய் மாமன் சீர் விருந்து ரெண்டு வகைங்க. தாறுமாறு சீர் விருந்து அப்படின்னு தனி பிரிவா இருக்குங்க. ஸோ சொந்த வீட்டு விருந்து, நம்ம வீட்டு மாப்பிள்ளைக்கு இப்படி தனித்தனி தனியா நம்மளுக்கு இருக்கு.
ஸ்ரீ செந்தூர் பர்னிச்சர்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு காம்போஸ் காம்போஸ் பாத்தீங்கன்னா தாய் வீட்டு காம்போ, தாய் மாமன் காம்போ, அண்ணன் வீட்டு காம்போ அப்படி எல்லாம் இருக்குல்லங்க. சோ இதுல நம்ம பார்க்க போறது பாத்தீங்கன்னா அண்ணன் வீட்டு காம்போ. சோ எழுபத்தி ஏழாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஏழு ரூபாய்க்கு பதினஞ்சு பொருள் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. நான் உட்காந்துட்டு இருக்கிற கட்டல் பிளஸ் பெட் பிளஸ் பெட், அது போக நாச்சியார் நாச்சியார் குத்து விளக்குங்க. இவங்களே பாத்தீங்கன்னா உங்களுக்கு இவங்களோட லோகோஸ் போட்டு இவங்களோட பேர் போட்டு நாச்சியார் குத்து விளக்கு. சோ பில்லோ, நான் வச்சிருக்கிற பில்லோ, பெட்ஷீட் பாருங்க. சோ சோஃபா, இந்த சோஃபாக்கே நீங்க கொடுக்கணும். எல்லாமே உங்களுக்கு வந்து உடன்ல தான் இருக்கு. அது போக ரெண்டு சேர்ஸும் கொடுக்குறாங்க. சோ இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு இங்க இருக்கிறத விட உங்களுக்கு இன்னுமே ஃப்ரிட்ஜ் இருக்கு, டீப்பா இருக்கு, டிவி ஸ்டாண்ட் இருக்கு, பீன் பேக் இருக்கு, டோ பீர்வா இருக்குங்க. Dressing table, dining table, hot box. So இது எல்லாமே உங்களுக்கு பதினஞ்சு வகையான பொருள் உங்களுக்கு வந்து நம்மளுக்கு எழுபத்தி ஏழாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஏழு ரூபாய் மட்டுமே தாங்க. மட்டும் இல்லைங்க, இந்த காம்போ ஆஃபர் பாருங்க. சோ இதுலயும் உங்களுக்கு வந்து பதினஞ்சு வகையான காம்போங்க. சோ அறுபத்தி ஐயாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தஞ்சு. சோ இப்படி பார்த்தோம்னா நம்மளுக்கு பேம்லெட்ல நம்மளுக்கு காம்போ காம்போவா நிறைய கொடுத்துட்டு இருக்கிறாங்க. சோ அது முடிக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் மேல வர one lakh five thousand six seventy eight rupees முடிக்க நம்மளுக்கு இந்த இடத்துல காம்போவா நம்ம ஸ்ரீ செந்தூர் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. சோ நீங்க இந்த காம்போவை மிஸ் அவுட் பண்ணிடாதீங்க. பிடிச்சிருந்ததுன்னா நீங்க வந்து ஸ்க்ரால்ல போயிட்டு இருக்கிற நம்பருக்கு நீங்க கேட்டீங்கன்னா வீடியோ கால் வேணாலும் வரலாம். சோ சிஓடி உங்களுக்கு இருக்குன்னு சொல்லி இருக்கிறாங்க.
அது மட்டும் இல்லைங்க, இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு அண்ணன் சீரு எல்லாமே நம்மளுக்கு வந்து பேம்லெட் மாதிரி வச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த சீர்வரிசை அது போக இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு எப்பவுமே எவர் கிரீன் கலெக்ஷன் மாதிரி உங்களுக்கு உடன் கலெக்ஷன்ஸும் நம்மளுக்கு இங்க இருக்கு. ஸோ தொட்டில இருந்து நம்மளுக்கு பார்த்துருப்பீங்க, அந்த சேர்ல இருந்து இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டீபாயில இருந்து நம்மளுக்கு இங்க இருக்குங்க. ஸோ நம்ம ஸ்ரீ செந்தூர்ல பாத்தீங்கன்னா ஆன்லைன் ஃபெசிலிட்டிஸும் இருக்கு. ஸோ இப்படி நம்மளுக்கு ஊஞ்சல் இருந்து பாத்தீங்கன்னா இங்க வெரைட்டிஸ் ஆஃப் கலெக்ஷன்ஸ் நம்ம உடன்லையும் பார்க்கலாம். ஸோ கட்டல் இதெல்லாம் பாத்தீங்கன்னா தரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாமே நம்ம செந்தூர் தாங்க. நம்ம ஸ்ரீ செந்தூர் ஃபர்னிச்சர்ல தான் பார்த்துட்டு இருக்கிறோம். ஸோ உங்களுக்கு வேணும்னா நீங்க வந்து விசிட் பண்ணி பாருங்க இந்த குடோனை. இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே சொந்தமா மேனுஃபேக்சர் பண்றதுனாலதான் இத்தனைக்கும் நம்மளுக்கு வந்து கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஸோ இங்க நேரடி விற்பனைங்கிறனால இங்க இலவச பொருட்கள்லாம் பாத்தீங்கன்னா தரமா தான் இருக்கும். ஸோ காம்போ பாத்தீங்கன்னா தான் உங்களுக்கு இலவசம் நான் சொல்றேன். ஏன்னா வந்து ஒரு பேக்கேஜா நம்ம எடுத்துட்டோம்னா காம்போ காம்போ அப்படின்ட்டு வந்துட்டு இருக்குது. அந்தந்த காம்போக்கு அந்தந்த பேம்ப்ளெட் இருக்குங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு பிடிச்சவங்க கண்டிப்பா நீங்க போய் விசிட் பண்ணி பாருங்க. இல்லைன்னா ஆன்லைன்ல எனக்கு இதுதான் வேணும்னு கேட்கறவங்க உங்களுக்கு எதை இருந்துட்டாலும் வீடியோ கால் இருக்குங்க.
அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.